ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் தேரோட்டத்தில் சுதந்திர போராட்ட வீரர் மறைந்த தெய்வம் ஐயா பசுமன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய சிலைக்கு மாலை அணிவிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் தாக்கல் செஞ்ச மனு வந்து இன்றைக்கி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க அந்த வழக்கு சமயம் சம்மந்தப்பட்ட விவகாரம் வந்து என்னங்கிறத நிறைய பேர் கேள்வியாக கேட்டிருக்கீங்க நிறைய தலைங்கள்லேயும் போயிருக்குது நம்ம தளத்தில் உள்ளவங்களுக்கு என்னங்கிறது அது தெரியணும்ல அதனால் என்னங்கிறத விவரமாக சொல்லிடுறேன் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலோட தேரோட்டங்கிறது ஆடி மாதம் நடக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும் அப்போ அதில் வந்து காலங்காலமாக அங்கே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் அங்கே தேவர் செலுங்கிறது நிறுவப்படுது சுதந்திர போராட்ட வீரர் பசுமணன் முத்திராமணி தேவர் ஐயாவோட தேவர் சலுகைங்கிறது நிறுவப்படுது அதில் வந்து கோயில் சார்பாக மாலை அணிவிக்கிறதுங்கிறது ஒரு வழக்கமாக இருந்துகிட்டு இருக்குது அப்போ இருந்தே என்னென்னா அவர் வந்து அங்கே ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறாரு அது போக வந்து சுதந்திரத்துக்காக பாடுபட்டிருக்கிறாரு அது போக அங்கே அந்த அவர் அந்த எம்பியாக இருந்த நேரத்தில் வந்து அங்கே ஏற்பட்ட சிறு சில பிரச்சனைகளை தீர்த்து வச்சதுனால இரு சமூகங்களுக்குள்ளே உள்ள பிரச்சனையை தீர்த்து வச்சதுனால ஒரு பொதுவான தலைவராகவும் பார்க்கப்படுறாரு அதனால் வந்து அங்கே அந்த ஐயாவுடைய சிலைக்கு மாலை அணிவிக்கிறதுங்கிறது வழக்கமாக இருந்துட்டு வருது இது வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பெரும்பள்ளச்சேரி அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்த ராஜாமணிங்கிறவர் வந்து ஒரு வழக்கை தொடுக்கிறாரு என்ன சொல்கிறாரு அப்படின்னா அதுக்கு முன்னாடியே வந்து இந்த வேலைங்கிறது இப்போ நடக்கலை போன வருஷம் மதுரை ஹைகோர்ட் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் தேரோட்டத்தில் எந்த விதமான ஜாதிய கொடிகளையும் ஜாதிய வண்ணங்களையும் ஜாதி ரீதியான விஷயங்களையும் கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருந்துச்சி அது ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்த அண்ணன் சந்தனகுமார் பாண்டியனை போட்ட வழக்கின் ச சாராம்சமாக தீர்ப்பு கொடுத்துருந்துச்சி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை அப்போ அதுக்கப்புறம் இவங்க வந்து அந்த எட்டாவது மாதத்துலேயே ஒரு மனு வந்து இந்து சமய அறநிலையத்துறை செயலாணையருக்கு அனுப்புகிறாங்க சென்னையில் இருக்கக்கூடிய அறநிலையத்துறை ஆணையருக்கு அனுப்பி இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் அதுக்கப்புறம் தலைமைச் செயலாளர் காவல்துறை தலைவர் தென்மண்டல காவல்துறை தலைவர் மாவட்ட ஆட்சியர் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் இணை ஆணையர் மதுரை இணை ஆணையர் அவருக்கு அதுக்கப்புறம் வருவாய் வட்டாட்சியர் ஸ்ரீவில்லிபுத்தூரோட வருவாய் வட்டாட்சியர்னு எல்லாருக்குமே அனுப்புகிறாங்க காவல்துறையில் உள்ள எல்லாருக்கும் அனுப்புகிறாங்க அதில் அவங்க என்ன சொல்கிற வராங்கன்னா இவர் வந்து இவருடைய மூதாதைகள் எல்லாருமே பல தலைமுறைகளாக வந்து தீவிர ஆண்டாள் பக்தர்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக வந்து புராதன கோயிலாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ஆண்டாள் கோயிலுக்கு நான் அது திருப்பணிகளை செஞ்சுட்டு வரோம் அங்கே இருக்கக்கூடிய ஆண்டாள் அவதரித்த தினமான ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தில் தேரோட்டம்ங்கிறது நடைபெறும் அப்போ தேர் வந்து அந்த நிலையத்தில் இருந்து ஆண்டாள் ரங்கன ரெங்கமன்னார் மணக்கோலத்தில் எழுந்தருளி அந்த தே ரத வீதிகளில் தேரோட்டம்ங்கிறது நடைபெறும் அப்போ முன்னாடிலாம் வந்து தேரானது மரச்சக்கரத்தால் செஞ்சு நடக்கும் அதனால் முழுக்க முழுக்க பக்தர்கள் வந்து உடம்பிடிச்சு இழுத்து கோவிந்தா கோபாலன்னு கோஷம் போட்டு அதை மூன்று இருந்து மூன்று மாதங்கள் வரைக்கும் கூட அந்த தேர் வந்து திரும்ப நிலநிறுத்துறதுக்கு இந்த இது நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இதை வந்து அவங்க ஊரான பெரும்பள்ளச்சேரி வால் இந்து உல வேளாளர் மக்களும் அதுக்கு பக்கத்து ஊரான வடக்கு கரிசல் குளம் வாழ் இந்து தேவேந்திரகுல மக்களும் தேரோட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி அனைத்து சக்கரங்களுக்கும் மரபுபடி பூஜை பண்ணுவாங்க புனஸ்காரம் பண்ணுவாங்க அதை வந்து அவங்களுடைய வழக்கமான நடைமுறை அதுக்கப்புறம் தேரில் வந்து தடிக்கட்டைகளை செலுத்தி தேரை ஓட்டுறதுக்கு இறைபணி செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அதோடு மட்டும் இல்லாமல் ஸ்ரீ ஆண்டாள் கோயில் நாச்சியாரோட தேரோட்டத்துக்கு எத்தனை மாதம் எத்தனை நாள் ஆனாலும் ஆண்டாள் கோயில் நாச்சியார் மீது கொண்ட பக்தியின் மிகுதியினால் அந்த கிராம மக்கள் வந்து எந்த வேலைக்கும் போகாமல் ஆண்டாள் கோயிலில் பிரசாதங்களை மட்டும் உண்டு பக்தி உணர்ச்சியோட மிகுதியினால் தேரை ஓட்டிகிட்டு வந்தாங்க இது வந்து அவங்களுடைய வாழ்க்கையோட இணைஞ்ச ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அதை அதே போல் வந்து இருபத்தொம்போது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலில் தேரோட்டத்த தேரோட்டம் நடக்கும்போது வந்து தேரோட கோபுர கலசம் கீழே விழுந்து அதில் ஏற்பட்ட விபத்தில் வந்து அந்த தடி போட்டுக்கிட்டு இருந்த அவங்க ஊரை சேர்ந்த ரெண்டு பேர் இறந்துருக்குறாங்க நாலு பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க அதே மாதிரி வடக்கு கரிசல் குளத்தை சேர்ந்த மூணு பேர் வந்து காயமடைஞ்சிருக்கிறாங்க இந்த விபத்தில் உயிரிழந்தவங்களுக்கு வந்து இந்து சமய அறநிலையத்திர சார்பாக அப்போவே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாயும் காயமடைஞ்சவங்களுக்கு ஐநூறு ரூபாயும் இழப்பீடுங்கிறது வழங்கப்பட்டிருக்கு அதுக்கான சான்றிதழும் அவங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்போ அவங்களுடைய இறப்பு அவங்க இறப்பு வந்து கோயில் சகிதம் நடந்ததுனால அவங்களுக்கு கோயிலில் இருந்து அந்த இறப்புக்காக அந்த வேஸ்டியும் சேலையும் கொடுத்து விட்டதாகவும் சொல்கிறாங்க அந்த அதே இது வந்து எதிர்காலத்தையும் தொடர்ந்து நம்ம பார்க்குறோம் அது வந்து எதிர்காலத்தில் அந்த நிகழ்வுக்காக வேட்டி செலவுன்னு கொடுக்கப்பட்டது சரி இவங்க அந்த உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுனால தொடர்ந்து அந்த ஊரில் இறக்கக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்குமே வேட்டி சேலை கொடுக்கப்பட்டதாக செவிவெளி செய்திகள் நமக்கு தெரியும் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம் அதனால தான் அந்த ஊர் மக்களுக்கு வந்து வேட்டி சேலை இறந்தால் கொடுக்குறாங்கன்னு ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா எங்களுக்கு வந்து நாங்கள் எங்கள் ஊரில் உள்ள மக்கள் எல்லாம் உயிரிழந்தாங்கன்னா வஸ்திரம் ஓ அரிசி ஒரு அதுக்கப்புறம் மாலை பானை அதுக்கப்புறம் கொல்லிக்கட்டை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே எங்களுக்கு பரம்பரை பரம்பரையாக எங்கள் ஊர் மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அதில் நிறைய முரண்பாடுகள் இருக்குதுன்னு வைங்களேன் அதை அதை பற்றி நமக்கு இதில் இதோட என்ன விவரங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன் ஏன்னா இதை பற்றி நம்ம ஏற்கனவே விவாதிச்சிருக்கிறோம் அது எதனால் கொடுக்குறாங்க என்னங்கிறத நம்ம ஏற்கனவே இதே தளத்தில் விவரிச்சிருக்கிறோம் இதில் வந்து இதை மட்டும் பார்ப்போம் இந்த நேரத்தில் வந்து அதில் என்ன சொல்கிறாங்கன்னா அதுக்கு இந்நிலையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் மேட்டு நாயுடு தெருவில் பிழைப்பிற்காக பல்வேறு ஊர்களில் இருந்து மரவர் சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து குடியேறினாங்க அப்படின்னு ஒரு அந்த பெடிஷன்ல கொடுக்குறாங்க இது வந்து இவங்களுக்கு தேவையில்லாதது இவங்க போற பெடிஷன் என்ன பெட்டிஷன்னா அங்கே தேவர் சிலைக்கு மாலை போடக்கூடாது சுதந்திர போராட்ட வீரர் தேவர் பசுமணி முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய திருவுருவ சிலைக்கு மாலை போடக்கூடாது ஆனால் இவங்க எப்படி வந்து ஒரு வன்மமான ஒரு இதை வந்து உள்ளே திணிக்கிறாங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் மேட்டுநாயுடு தெருவில் பிழைப்பிற்காக பல்வேறு ஊர்களில் இருந்து மரவர் சமூகத்தினர் குடியேறினர் அந்த பகுதி மேட்டுத்தரு என பிற்காலத்தில் அழைக்கப்பட்டது எந்த காலத்திலும் ஆண்டார் தேரோட்டத்தில் எவ்வித பங்களிப்பும் எக்காலத்திலும் மேட்டுத்தரு மரவர் சமூகத்தினருக்கு செய்யலை அவர்களுக்கு எந்த உரிமையும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் தேரோட்டத்தில் இருந்ததில்லை தமிழ்நாடெங்கும் உள்ள கோயில்களில் தேரோட்டத்தில் எங்கள் சமூகத்தினருக்கு மட்டும்தான் தேருக்கு தடிப்போடும் மரபுரிமை உள்ளது தமிழ்நாடெங்கும் உள்ள எந்த திருக்கோயில்களிலையும் தேரோட்டத்துலேயும் அந்த குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு எந்த மரபுரிமையும் இல்லை அப்படிங்கிறத அறிய முடியும் அப்படி இருக்கும்போது இந்து சமய அறநிலைத்துறை சட்டப்பிரிவு நாற்பத்தி ஆறு பிரிவு உட்பிரிவு மூணின் பிர பிரகாரம் திருக்கோயில் ஸ்ரீ ஆண்டாள் கோயில் திருக்கோ ஸ்ரீ ஆண்டாள் கோயில் திருக்கோயில் அப்படிங்கிறதுனால இது வந்து வட்டாட்சியருக்கு திருக்கோயில் தேரோட்ட நிகழ்ச்சிக்கு ஒரு குறிப்பிட்ட மேட்டுத் தெருவை சேர்ந்த மரவர் சமூக மக்களுக்கு தற்போது புதிதாக வழக்கத்திற்கு மாறாக ஒரு உரிமையை வழங்கியிருக்கிறாங்க இவருக்கு அந்த மாதிரி கோயில் அறநிலைத்துறைக்கு உட்பட்ட ஒரு கோயிலில் அதிகாரம் வழங்குறதுக்கு எந்த அதிகாரமும் இல்லைன்னு சொல்லி இவங்க ஒரு இதை சொல்கிறாங்க பதிலை சொல்கிறாங்க அது அதுக்கப்புறமும் என்ன சொல்கிறாங்கன்னா இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மேட்டுத் தெருவை சேர்ந்த மருவ மரவர் சமூகம் சார்பாக ஸ்ரீவில்லிபுத்தூர் காவல் நிலையத்தில் அப்போது இருந்த ஆய்வாளர் சங்கர் கண்ணன் கொடுத்த அவர்கிட்ட கொடுத்த மனுவின் பேரில் ஸ்ரீவில்லிபுத்தூர் வட்டாட்சியர் முத்துமாரி அப்படிங்கிறவங்க வந்து நம்ம பொதுவாக வந்து மனுக்களில் வந்து வட்டாட்சியரோட பேரையோ இன்ஸ்பெக்டருடைய பேரையோ குறிப்பிட மாட்டாங்க ஆனால் வந்து இதில் வந்து குறிப்பிடுறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தேவர் சமூகமாக இருக்காங்க அப்படிங்கிறதுனால அதை குறிப்பிடுறாங்க குறிப்பிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க முன்னிலையில் ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆண்டாள் கோயில் வரலாறு மற்றும் தேரோட்டத்தின் வரலாறு தெரியாமல் தனது தகாத செல்வாக்கை பயன்படுத்தி இந்து சமய அறநிலைத்துறை இணை ஆணையருக்கு தெரியாமல் தன்னிச்சையாக வட்டாட்சியர் நடவடிக்கை மூலம் உரிமை ஏற்படுத்தியுள்ளனர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அதில் வந்து நம்ம போன வருஷம் ஒரு பீஸ் மீட்டிங்கில் போட்ட இது இருக்கும் நம்ம தளத்தில் போட்டிருந்தோம் பொதுத்தளங்கள்லேயும் அது இருக்குது அதில் வந்து எந்த ஜாதியை இதுவும் பண்ணக்கூடாது தேருக்கு முன்னாடி மரபுப்படி செய்கிறோம்னு எந்த பூஜை குணக்காரங்களையும் செய்யக்கூடாது அது போக பசுமொன் முத்துராமலிங்கி தேவர் சிலைக்கு மாலை எப்போதும் போல போடப்படும் அதே மாதிரி திருத்தே திருத்தேரோட்டம் போது எந்த பொதுமக்களுக்கும் இடையூறு இல்லாமல் நடத்தணும் அப்படின்னு அனைத்து தரப்பினரும் ஒத்துழை ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்லி எல்லா தரப்பினருமே அதில் வந்து கையெழுத்து போட்டிருந்தாங்க அதில் வந்து அன்னைக்கு வந்து யாரும் மறுத்து பேசலை இந்த அதிகாரிகள் வந்து இவங்களுக்கு உரிமையில வைக்கலன்னு பேசலாம் ஆனால் அதுக்கடுத்து இவங்க கோர்ட்டுக்கு போகிறதுனால சட்ட ஆலோசனை பெற்று இந்த மாதிரி மனுவை எழுதியிருக்கலாம் அப்போ கையெழுத்து போட்டிருந்தாங்க அதுக்கப்புறம் வந்து என்னென்னா அது வந்து வட்டாட்சியர் கூட்டத்தில் இது பண்ணது இதை வந்து மென்ஷன் பண்ணுறாங்க அந்த பெடிஷனில் மென்ஷன் பண்ணிவிட்டு ஸ்ரீ ஆண்டல் நாச்சியர் தேரோட்டத்தின் அனைத்து சக்கரங்களும் பெரும்பள்ளச்சேரி மற்றும் வடக்கு கரிசல்குளம் இந்து தேவேந்திர உல வேளாளர் என அழைக்கப்படும் பல்லர் சமூக மக்களே பூஜை புனஸ்காரங்கள் செய்து வந்தனர் இது அனைவரும் அறிந்த ஒன்றாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க யார் அறிஞ்சான்னு தெரியல அப்படி இருக்கும்போது வட்டாட்சியர் முத்துமாரி மேட்டூர் தேர்வை சேர்ந்த மரவர் சமூகத்தினர் தேரின் முன்சக்கரங்களுக்கு மரபுப்படி பூஜை செய்தது போன்ற தவறான கருத்தை வேண்டுமென்றே வழிந்து திணித்துள்ளார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அதையும் நம்ம வந்து அதில் ஒரு சில முரண்பாடுகள் இருக்கு சரி அது நமக்கு இதில் தேவையில்லாதது பெட்டிஷனில் என்ன இருக்குங்கிறத மட்டும் பார்ப்போம் அதே போல் வந்து ஸ்ரீ ஆண்டாள் ஆச்சியர் திருக்கோயிலில் கிமு ஆறாம் நூற்றாண்டு பழமையான புராதன திருக்கோயிலு மேற்படி ஆண்டாள் தேர்வோட்டம் சுமார் ஆயிரம் ஆண்டுகளாக நடைபெற்று வருது அப்படி இருக்கும்போது மேட்டு தெருவில் வைத்துள்ள முத்துராமலிங்க தேவர் உருவ சிலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் தான் வச்சாங்க அப்படி இருக்கும்போது பல வருடமாக நடக்கக்கூடிய ஆண்டாள் தேர்களில் வந்து மாலை எடுத்து அந்த தேவர் சிலைக்கு இப்போ போராட்ட வீரர்களான தேவர் சிலைக்கு போடுறது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதில்லை அதனால் வட்டாட்சியர் வந்து வேண்டுமென்றே புதிதாக ஒரு தவறான வழக்கத்தை ஏற்படுத்த முயற்சி செஞ்சாருன்னு சொல்லி சொல்கிறாங்க ஏற்கனவே பல வருஷங்களில் நடந்ததுக்கான ஆதாரங்களை கொடுத்து தான் அந்த மனுங்கிறது கொடுக்கப்பட்டுச்சு இன்னொன்று அவர் ஒரு சுதந்திர போராட்ட வீரர் அதனால தான் அதை ஏற்றுக்கிடவும் சொன்னாங்க எந்த வருடமும் காவல்துறையோ வட்டாட்சியரோ கோவில் நிர்வாகமோ மேட்டுத் துறையைச் சேர்ந்த மறுவர் சமூக மக்களை அழைத்து தேரோட்டம் சம்பந்தமாக எந்த கூட்டமும் நடத்தலை அப்படிங்கிறது முந்தைய நடவடிக்கைகளை பார்த்தாலே தெரியும் ஏன்னா முன்னாடி யாரும் பிரச்சனை பண்ணல அதனால் நடத்தலை இந்த வருஷம் தான் அவங்க பிரச்சனை பண்ணதுனால அந்த பீஸ் மீட்டிங் நடத்துனாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் அதுக்கப்புறம் என்னென்னா மேலும் முக்கியமான விஷயம் என்னென்னா ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு பெட்டிஷன் பத்தொம்போது ஜீரோ ஜீரோ எட்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற ஒரு ரெட் மனுவை வந்து சந்தனகுமார் அப்படிங்கிற சந்தனகுமார் பாண்டியன் அப்படிங்கிற ஒரு தாக்கல் பண்ணுறாரு அந்த தாக்கலில் வந்து ஒரு சில வழிகாட்டுதல்களோட ஒரு சில உத்தரவுகளை பிறப்பிச்சிருந்துச்சு அதில் வந்து அந்த நீதிமன்ற பார்வைக்கு வந்து அப்போ அந்த வட்டாட்சியரோட நடவடிக்கையை கொடுத்துருந்தா மாண்புமை நீதிமன்றம் அப்போ வந்து அதை ரத்து செஞ்சிட்ருக்கோம் அதை வந்து அவன் அவங்க காட்டாமல் விட்டுட்டாங்க அதனால் நாங்கள் இதில் காட்டுறோம்னு சொல்லி இதில் அதில் அந்த டீட்டெயிலாக காமிச்சிருக்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் இந்து சமய அறநிலைத்துறை சட்ட விதிகளுக்கு விதிமுறைகளுக்கு விரோதமாக இதேச்சதிகாரமாக ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதியில் முப்பதுக்கும் மேற்பட்ட சமூகத்தினர் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டு இருக்கும் நிலையில் அவர்களை அழைத்து அவர்களை யாரிடமும் கருத்து கேட்காமல் திடீர்னு இந்த வருஷம் மட்டும் மேட்டு தெருவை சேர்ந்த மரவர் சமூகத்தினர் மட்டும் அழைத்து அவர்கள் கூறிய கோரிக்கைகளை அப்படியே ஏற்றுக்கொண்டு ஸ்ரீ ஆண்டார் நாச்சியார் கோவில் மற்றும் தேரோட்டத்தின் வரலாறு தெரியாமல் அவர்களின் ஜாதி தலைவரின் உருவச்சிலைக்கு மாலை போட தன்னிச்சையாக அனுமதி வழங்கியிருப்பது சட்டப்படி தவறு ஏன்னா ஒரு கோவில் சம்மந்தமாகவோ தேரட்டம் சம்மந்தமாக ஒரு பிரிவினர் வழக்கமோ மரபோ உரிமையோ கோரும்பொழுது அதற்கான உரிமை வழங்குவதற்கு இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையருக்கு மட்டும்தான் தகுதி இருக்கே தவிர வட்டாட்சியர் ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு இந்து சமய அறநிலையத்துறைக்கு கட்டுப்பட்ட திருக்கோயிலில் நிகழ்ச்சிகளில் உ உரிமை வழங்கியிருப்பது சட்டப்படி செல்லக்கூடியது அல்ல அது சட்டப்படி தர தவறானதாகவும் அது எடுத்த எடுப்பிலேயே ரத்து செய்யக்கூடியதாகவும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்போது அந்த மனுவை நம்ம ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த பீஸ் மீட்டிங்கே நடக்கக்கூடாது கூடாது இவங்க அதுக்காக மனு போட்டிருந்தால் பிரச்சனை இல்லை இவங்க போட்ட மனு வேற இது வேற ஆனால் கோர்ட்டு வந்து இதை ரத்து செஞ்சுட்டுன்னு வைங்களேன் அடுத்ததான் என்ன சொல்கிறாங்கன்னா மேட்டுத் மரவர் சமூகத்தினர் கடந்த இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதிகளில் ஸ்ரீவிழுப்புத்தூர் நகர் காவல் நிலையத்தில் தேரோட்ட நிகழ்ச்சிகளை உரிமை கேட்டு ஆய்வாளரோட ஆய்வாளர்கிட்ட மனு கொடுத்துருக்காங்க இதை வாங்கிக்கிட்ட ஆய்வாளர் வந்து ஆணையாளர்கிட்ட இணை ஆணையாளர்கிட்ட போய் பரிகாரம் தேடிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இந்த மாதிரி வந்து இதை வந்து வட்டாட்சியர் அதுக்கு தவறாக வந்து வழிகாட்டி மேட்டு சேர்ந்த மேட்டுத் சேர்ந்தவங்களும் முக்கிய நபர்களும் ஆய்வாளர்களும் வட்டாட்சியரும் ஒரே சமூகம் அப்படிங்கிறதுனால மூவரும் சேர்ந்து வஞ்சக சதி செஞ்சு மே மேட்டுத் சேர்ந்த மரவர் சமூக மக்களுக்கு இந்த வருடம் வழக்கத்துக்கு மாறாத புதிதாக அனுமதி வழங்கி இருப்பது தவறான குற்றச் செயலாகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அதே மாதிரி ஒரு சந்திரகுமார் போட்ட பெடிஷனை போட்டு இது அங்கே இந்த மாதிரி வந்து போட்டதே தப்பு சாதி அடையாளங்கள் எதுவும் கடைப்பிடிக்க சொன்னாங்க ஆனா வந்து அந்த உத்தரவை மீறி சந்திரகுமார் பாண்டியன் தலைமையில் அங்க வந்து மாலை அணிவிச்சாங்க அதுவும் தவறு மேல ரத வீதியில வரும்போது காலைல ஒன்பதரை மணிக்கு தேரை நிப்பாட்டி அதிகாரிகள் முன்னிலையிலேயே வந்து அங்கே உள்ள அர்ச்சகர்கள்லாம் மிரட்டி மாலை போட வச்சாங்க அதுக்கப்புறம் தான் தேர் போடி ஓடிச்சு இதனால் வந்து குழந்தைகள் பொதுமக்கள் அரசிகாரிகள் இருந்து எல்லாருமே வந்து ரொம்ப ச சிரமங்களுக்கு உள்ளானாங்க தேரோட்டத்தில் கலந்து கொண்ட லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து அவமானப்படுத்தும் வகையில் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின தலைவரான சமூக ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் தலைவரான மனித சிலைக்கு மாலை அணிவித்து கோவில் ஆகம விதிகளை மீறி இருக்கிறாங்க நீதிமன்ற உத்தரவை அனுமதிச்சிருக்கிறாங்க அதுக்கான வீடியோ ஆதாரமும் இருக்குது மேற்படி சம்பவத்தை நேரில் இணையதளத்தில் பார்த்தா அத்தனை சமூக மக்களும் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு இது போன்ற எந்த செயல்களும் எந்த காலத்திலும் நடைபெற்றது கிடையாது இது அனுமதிச்சா வருங்காலத்தில் ஆண்டாள் தேர் சப்பரம் வீதி உலகாக வரும்போது அனைத்து சமூகத்தினர் மற்றும் சமூக தலைவரின் சிலைகளுக்கும் ஆணை அணிவித்த பின்பே தேர் மற்றும் சப்பரங்கள் செல்லக்கூடிய துர்பாகிய நிலை வந்து ஏற்படும் மேட்டுத்திரு மறவர் சமூகத்தைச் சேர்ந்த நபர்கள் ஆண்டாள் தேரை சிறப்பிடிச்சு ஆண்டாள் நச்சியர் சுவாமிகள் அணிந்த புனித மாலையை வலுக்கட்டாயமாக பிடுங்கி சாதிய தலைவரான தேவருக்கு தேவரின் உருவ உருவச்சிலைக்கு போட்டு அதை சாதிய பெருமையாக மீம்ஸ் மற்றும் ரீல்ஸ் தயாரித்து இணையதளத்தில் பதிவேற்றம் செய்துள்ளனர் இதை பார்த்த அனைத்து சமூக மக்களும் புனித ஆன்மீக பக்தி நிகழ்ச்சியில் சாதியம் கலந்ததை கண்டு மிகுந்த மன உள்ளனர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க அதாவது பசுமன் முத்துராமலிங்க தேவருங்கிறது முத்துராமலிங்க தேவர் அப்படிங்கிறவர் உண்மையான சுதந்திர போராட்ட வீரர் இன்னைக்கு வந்து ஒன்றுமில்லாதவங்களே சுதந்திர போராட்ட வீரராக கொண்டாடுற நேரத்தில் சுதந்திர போராட்ட வீரராக சாதிய தலைவராக ஆக்கியாச்சு இன்னொன்று யாரு எல்லா கோயில்கள்லயும் அட்டூழியங்கள் பண்ணுறது ஜாதியத்தனமான விஷமங்கள் பண்ணதுன்னு எல்லாருக்கும் தெரியும் அதை நீதிமன்றங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கு பொதுமக்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க மோன் சுழிக்கிற வேலைகளை யார் பார்த்துக்கிட்டு இருக்காங்க எல்லாருக்கும் தெரியும் ஆனால் இதில் எப்படி சொல்கிறாங்கன்னு பாருங்கள் அதைத்தான் சட்டத்தை எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்துகிறாங்க அப்போ இதே மாதிரி தான் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் இருக்க கண்டதேவி தேவி இதே மரவர் சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து சமூக நிகழ்ச்சிகளில் தேரோட்டத்தை சமூக நிகழ்ச்சியாக அதை தேரோட்டத்தை கைப்பற்ற முயற்சி செஞ்ச காரணத்தினால பல வருடங்களுக்கு முன்னாடி தேரோட்டம் தடைப்பட்டு பெரிய பிரச்சனையாகி உயர் நீதிமன்ற வழிகாட்டத்திலோட இப்போ தேரோட்டம் நடக்குது இதே போல தான் ஆண்டாள் தொழில் தேரோட்டத்துலேயும் மரவர் சமூகத்தின் அரசியல் பலம் அதிகார பலம் கொண்டு கைப்பற்ற முயற்சி செய்கின்றனர் அதனால் வந்து இதை இந்து சமய அறநிலையத்துறையோட சட்டத்துக்கு உட்பட்டு தேரனை நிறுத்தி பசுமணி முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய சிலைக்கு மாலை போடுவதை அதிகார துஷ்பிரயோகமாக கருதி அன்றைக்கு நடவடிக்கை எடுத்த வட்டாட்சியர் மேலே வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை கொடுக்குறாங்க இந்த மனு வந்து எப்பவும் கொடுக்குறாங்கன்னா போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டாவது மாதத்தில் கொடுக்குறாங்க இது மேலே நடவடிக்கை எடுக்கலை அப்படின்ன உடனே இவங்க வந்து ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க இதுக்கு இடையில் வந்து டெல்லியில் இருக்கக்கூடிய எஸ்சிஎஸ்டி ஆணையத்தை கொண்டு இது பண்ணியிருக்கிறாங்க இப்படி வந்து எங்கள் சமூகத்தை வந்து ஒடுக்கி இந்த மாதிரி இது பண்ணுறாங்க வைக்காங்கன்னா அவங்க வரைக்கும் போயிருக்கிறாங்க அப்போ அங்கே வந்து அவங்க அரசு அதிகாரிகளும் சரி தமிழ்நாடு அரசும் சரி ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிட்டாங்க இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு எந்த உரிமைகளும் மறுக்கப்படலை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி உத் உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குதோ அதன்படி வந்து ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு சொன்ன உடனே இவங்க மறுபடியும் உயர்நீதிமன்றத்துக்கு போகிறாங்க இந்த மாதம் உயர்நீதிமன்றத்தில் போய் ஒரு மனுவை தாக்கல் பண்ணுறாங்க இப்படி வந்து தேரோட்டத்தில் தேரோட்டம் நடக்கும்போது இந்த மாதிரி சாதி தலைவரான பசுமணி தேவருக்கு மாலை அணிவிக்கக்கூடாது தேரண நிப்பாட்டின்னு அப்போ ம உயர்நீதிமன்ற உயர் நீதிபதிகள் வந்து ஒரே ஒரு விஷயத்த தெளிவாகிட்டாங்க நீங்கள் வந்து கட்டறிந்த வழக்கறிஞர் தானே அவர் வந்து ஒரு சுதந்திர போராட்ட வீரர் இதுவே ஒரு நேருவோட சிலையோ இல்லை ஒரு காந்தியோட சிலையோ இருந்து அதுக்கு மாலைப்படம் சொன்னால் நீங்கள் தடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி இந்த மனுவை நாங்கள் டிஸ்மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இவங்க போட்ட அந்த வழக்கை வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க இதுதான் இந்த வழக்கினுடைய சாராம்சம் அப்போ எப்படி இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க நம்ம வந்து ஒரு நமக்கு நம்ம பக்கம் நியாயம் இருந்தால் கூட சட்ட ரீதியாக போறது கிடையாது உயர்நீதிமன்றங்களுக்கு வந்து முறையிடுறது கிடையாது அதை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது கிடையாது ஆனால் இவங்க ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்த உண்மையான சுந்தர போராட்ட வீரருக்கு வந்து ஒரு மரியாதை செலுத்துறத வந்து அதை இந்த அளவுக்கு ஆஹ் காழ்ப்புணர்ச்சியோட கொண்டு போயிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் அதுக்கு உயர்நீதிமன்றமும் கடுமையான முறையில் ஒரு குட்டு வச்சிருக்கு அந்த இனிமே வந்து அந்த சிலைக்கு மாலை போடுறத தடுக்க முடியாதுங்கிறத இவங்களே வந்து நமக்கு வந்து தீர்ப்பை வாங்கி கொடுத்துட்டாங்க அதுக்கு வந்து இந்த மனுவை உயர் நீதிமன்றத்துக்கு கொண்டு போனவங்களுக்கு நம்ம ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிட்டணும் இன்னொன்று இதை நம்ம பெருசாக கொண்டாடறதுக்கு ஒன்றும் இல்லை ஏன்னா இது ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிறது தான் அவங்க தான் தேவையில்லாமல் போய் அவங்களே அவங்களுக்கு சொந்த காசுல சூனியை வச்சுக்கிட்டாங்கன்னு அவனை ஏன்னா கோர்ட்டுக்கு பேட்டா கட்டியிருப்பாங்க வக்கீலுக்கு எந்த சமுதாயத்துலேயும் சரி நம்ம சமுதாயமாக இருந்தாலும் சரி எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரி சமுதாயத்துக்குன்னு வாதாடக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு குறைந்தபட்ச செலவாக கொடுக்கணும் அப்படி கொடுக்காம இது பண்ண மாட்டாங்க அப்போ அந்தளவுக்கு செலவு பண்ணி நமக்காக ஒரு தீர்ப்பு வாங்கி கொடுத்த தேவேந்திர வேளாளர் சமுதாய மக்களுக்கும் அந்த பெரும்பள்ளச்சேரி அந்த ஊரை சேர்ந்த அவருக்கும் வந்து அந்த நபருக்கும் நம்ம வந்து நெஞ்சார்ந்த நன்றியை அதை தெரிவிச்சுக்கிடணும் அப்படிங்கிறத இது பண்ணிக்கிறேன் இதுக்காக வந்து நம்முடைய உறவுகள் நிறைய பேர் வந்து உழைச்சிருக்கிறாங்க குறிப்பாக சொல்லப்போனால் வழக்கறிஞர்கள் எப்போதுமே வந்து வழக்கறிஞர்களால் தான் இந்த சமூகத்தினுடைய நிறைய உரிமைகள் பாதுகாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நமக்கு நிறைய முறை நிரூபிச்சிருக்கிறாங்க அந்த வகையில் வழக்கறிஞர் நந்தகோபால் அவர்களும் திரு பாலசுப்பிரமணியன் அவர்களும் பசும்பன் வழக்கறிஞர் சங்கம் சார்பாக ஆஜராகி இந்த வழக்கில் நமது தரப்பு நியாயங்களை எடுத்து வச்சுருக்குறாங்க வழக்கோட தீர்ப்புங்கிறது இன்னும் வரல இதுதான் நடந்தது இது வந்து நம்ம குரூப்பில் உள்ள எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறதுக்காக பதிவிட்றேன் ནན་དེ་